எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த முதல் படத்துல பாருங்க, மொத்தம் நான்கு எண்கள் இருக்கு. அஞ்சுக்கு எதிரா நூத்தி இருபத்தி மூணு இருக்கு. இப்போ அஞ்சு கியூப் நூத்தி இருபத்தி அஞ்சு, அதுல இருந்து ரெண்டை கழிச்சுட்டா நூத்தி இருபத்தி மூணு. இப்போ இரண்டுல இருந்து ஆறை உருவாக்கணும் அப்படின்னா ரெண்டு கியூப் மைனஸ் ரெண்டுன்னு எடுக்கலாமா பாருங்க. ரெண்டு கியூப் எட்டு, இதுல இருந்து ரெண்டை கழிச்சுட்டா ஆறு. சரியா இருக்கா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் நம்ம முயற்சி பண்ணலாம். நாலு, இதுல இருந்து அறுபத்தி ரெண்டு உருவாயிருக்கு. அப்போ நாலு கியூப் மைனஸ் ரெண்டுன்னு எழுதினா அறுபத்தி நாலு மைனஸ் ரெண்டு அறுபத்தி இரண்டு. சரியா இருக்கா? அப்போ ஒன்பதுக்கு எதிரா வரவேண்டிய எண் என்னன்னு பார்த்தா ஒன்பது கியூப் மைனஸ் ரெண்டா தான் இருக்கணும். இப்போ ஒன்பது கியூப் எழுநூத்தி இருபத்தி ஒன்பது, இதுல இருந்து ரெண்டை கழிச்சுட்டா எழுநூத்தி இருபத்தி ஏழு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ எழுநூத்தி இருபத்தி ஏழு.